Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆப்பிளை வச்சு ஒரு ரெசிபி தான். ஆப்பிளை வந்து தோலை சீவிட்டு ரெண்டு ஆப்பிள் எடுத்திருக்கேன். தோல் சீவிட்டு நல்லா வந்து கேரட் சீவுறதுல சீவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு பத்து முந்திரியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை நல்லா பொண்ணு வறுவலாக வந் வறுந்த பிறகு இந்த ஆப்பிளை வந்து நம்ம சேர்த்து வறுத்துக்க போகிறோம். லைட் கோல்டன் ப்ரௌன் வரணும். இப்போ முந்திரி நல்லா பொன் வறுவலாக வறு வதங்கியிருக்கு, வறுந்துருக்கு. இப்போ வந்து வறுத்த முந்திரியோட இந்த ஆப்பிள் இதை வந்து சேர்த்துட்டு நெய்லேயே நல்லா வதக்கிக்க போகிறோம். இப்போ இந்த நெய்யில் நல்லா ஆப்பிள் வதக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஆப்பிள் வந்து நல்லா வதங்கியிருக்கு. இந்த மாதிரி சுருண்டு வரணும், எல்லாம் ஒன்றா போல் ஒட்டாமல் சுருண்டு வரணும். இதுதான் கரெக்டான பதம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா நெய்யில் வறுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சுகர் சேர்த்தோடனே நமக்கு அது கொஞ்சம் இலவி கொல கொலன்னு வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், நம்ம வீட்டிலையே அரைச்சி வச்சுருக்க ஏலக்காய் தூள் நல்லா வாசமாக மணமாக இருக்கும். இதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்தளவு நல்லா சூப்பராக நமக்கு சுகர்லாம் கரைஞ்சி நமக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. இதில் வந்து ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம காய்ச்சி வச்சுருக்க பால் நல்லா வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு பால் இருக்குது, காய்ச்சி வச்சுருந்த பால். இதை வந்து இதில் இந்த மிக்ஸோடு வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன், ஆறுன பால் இல்லை, சூடு பண்ண பால். இப்போ இந்த பாலை எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு கப் அளவு பால் வந்து சேர்த்தாச்சு. நமக்கு இந்த பாயாசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை ஆற வச்சு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த இந்த மாதிரி திரியாமல் வரும். நம்ம வந்து அப்படியே சேர்த்ததுனால கொஞ்சம் திரிஞ்சிருச்சு. நீங்கள் ஆற வச்சு கூட இதையும் அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நமக்கு பாயாசம் மாதிரி சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதோட கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. நான் எதுக்கு இது இப்போவே வந்து சேர்த்தேன்னா, இதில் வந்து இந்த பன்னீர் மாதிரி நமக்கு வாய்க்கு கடிப்படும் போது நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்து இதில் முக்கால் பாகம் பால் வந்து சேர்த்துருக்கேன். மிச்ச பால்வாசி வந்து இப்போ கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த கேஸும் அந்த கேஸும் ஆஃப் பண்ணிட்டேன். இது ரெண்டும் ஆறின பிறகு இன்னும் வந்து ஒரு கப் அளவுக்கு பால் வந்து நான் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கும்போது நம்மளோட ஆப்பிள் பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடும். சூப்பராக கிடைக்கும், டேஸ்டியாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் கிடைக்கும். இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ரெண்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த பாலும் வந்து நல்லா ஆறிருக்கு. இப்போ வந்து இந்த ஒரு கப்பு பாலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. நம்ம பாயாசத்தோடைய ஸ்ட்ரக்சர் கரெக்டாக வந்துடும். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.